Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 15 கிலோமீட்டர் வந்திங்கன்னா போதும், இந்த லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொங்கல் நகரம் அப்படிங்கிற ஊருங்க. அந்த நால் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த லேண்டுக்கு வந்துக்கலாம். இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பஞ்சாயத்து தடம். பஞ்சாயத்து தடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சௌரியமாக இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து கோழி பண்ணை போடுறதுக்குலாம் சூப்பரான லேண்டுன்னு சொல்லலாம். நல்லா கிழமேக்கு நீலியில் ரெண்டு பண்ணை போடலாம். நல்ல அருமையான பண்ணை போடலாங்க. அந்தளவுக்கு வந்து நல்ல கிழமேக்கு நீலியாக வந்து லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க, பிஏபி தண்ணி, அதாவது திருமூர்த்தி மலை தண்ணி வாட்டர் சோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து தென்னந்தோப்பு நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் ஏதாவது வந்து 2 ஏக்கர் வந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, லோ பட்ஜெட்டில் ஒரு தோப்பு பண்ணுற ஐடியா இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு சூட் ஆகுங்க. பாருங்கள், இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் தடம். இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரணும். 1 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா லாரி எல்லா வண்டியுமே போய் வரலாம். இது வேறு யார் காட்டுக்குள்ளேயும் நம்ம போக வேண்டியதில்லை. இது வந்து பஞ்சாயத்து தடங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஏக்கரோட விலை 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து இந்த லேண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் பூலாங்கிணறு வேணாலும் போய்க்கலாம், கொங்கல் நகர் வேணாலும் போய்க்கலாம். ரெண்டுக்கு சென்டரான வந்து பிளேஸில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அதாவது பொட்டையம்பாளையம் அப்படிம்பாங்க. பொட்டையம்பாளையம் வில்லேஜுக்கு வந்துட்டு உட்பட்டது தான் இந்த லேண்டு. ஸோ டோட்டல் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 70 லேக்குள்ளே நீங்கள் பார்த்துருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். இது போக வேறு ஏதாவது உங்களோட லேண்ட்ஸ் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணலாங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.